தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வருவாய் மாவட்டங்களிலும் மேதின பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதில் சோனிங்கர் கூட்டத்தில் நான் இன்றைக்கு கலந்து கொண்டு கலந்து கொண்டு திருமாவம் சென்னைக்கு செல்கிறேன் வேற சார் திருமாவளவன் இந்த நம்ம காஷ்மீர் பிரச்சினைக்காக என்ன சொல்கிறார் அமித்ஷா வந்து இல்லை சகோதர் திருமாவளவன் அருகில் இருக்கிற கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயத்தை குடித்து அறுபத்தி ஆறு பேர் உயிர் போவதற்கு காரணமாக இருந்த இன்னும் சொல்லப்போனால் அதில் க கைதானவங்க திரும்பவும் ஜெயிலேருந்து வந்து விடுதலை ஜெயிலில் வந்து திரும்பவும் ஒருவர் உயிருக்கு காரணமாக இருந்த இந்த ஆட்சியாளர்களை அவர் முதலில் ரிசைன் பண்ண முதல்வர் அதுக்கு பொறுப்பேற்று ரிசைன் பண்ண சொல்லியிருந்தா இப்போ அவர் சொல்வது

என்ன இப்போ என்னென்னா ஏன் பிரதர் நீங்கள் கேட்குறீங்க எல்லாம் ரைட்டு இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களை எதிராக உச்ச நீதிமன்றம் என்னெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு ஒரு அமைச்சர் பதவியில் தொடரணுமா இல்லை ஜெயிலுக்கு போகணுமான்னு கேட்டு அவர் பதவி விலகப்பட்டிருக்காரு இன்னும் சொல்ல போனால் இந்த திமுக ஆட்சியில் ல குழந்தைகள்லேருந்து வயது வயது மூதாட்டிகள் வரை வெளியிலேயே போக முடியாத அளவு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடைக்கிறது கூலிப்படைகள் அதிகமாக இருக்கு இதை எல்லாம் கேட்காம நீங்க எங்களது கூட்டணி பற்றியே கேள்வி கேட்டு திசை திருப்புவதாக தெரிகிறது அதாவது தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு வாட்டி வதைகின்ற திமுக ஆட்சியை பற்றி கேள்வி கேட்டால் இன்னும் நல்லா இருக்கும் அந்த ஜோசியெல்லாம் எனக்கு தெரியாது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும் இல்லை இப்போ நாங்களே இன்றைக்கி கூட்டம் புதுக்கூட்டம் சுற்று உள்ள சோழிங்களை சுற்றி இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எவ்வளோதோ தொண்டர்களும் எங்கள் இயக்கத்தின் அனுதாபிகளும் வந்திருக்காங்க ஆயிரக்கணக்கான பேர் அவர்கள்லாம் பாதுகாப்பாக திரும்பி போகணும்னு நாங்கள் சொல்கிறோம் அது மாதிரி ஒரு கட்சி தலைவர் அவருக்கு தொண்டர்களுக்கு அவர் ஒரு கோரிக்கை வைப்பது ஒரு நியாயமான ஒன்று தானே அதை போய் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அளவுக்கு என்ன இருக்குது அதில் அதாவது இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதில் இந்த ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரோம்னா காரணம் இது மக்கள் விரோத ஆச்சு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஆச்சு இன்றைக்கு விவசாயிகள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மாற்றுத்திறனாளிகள் நெசவாளர்கள் என அனைவருமே போராடுகின்ற ஒரு ஆட்சி இன்றைக்கு உரிமைகளுக்காக இந்த ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அதற்கு எல்லா கட்சிகளும் ஓர் அணியில் திரள வேண்டும் எங்கள் கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்பது தான் என்னுடைய கோரிக்கை அதுதான் மீண்டும் இன்றைக்கு உங்கள் மூலமாக சொல்கிறேன்